முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 121. தலைப்பு கயன் செய்த வேள்விகள். The sacrifices performed by Gaya. Vana Parva section 121. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: கயன் செய்த வேள்விகள், பயோஷ்னி ஆறின் பெருமை, நர்மதை ஆறு, நீலரத்தின மலை, சியவனர் கோபம். இப்பொழுது Vana Parva பகுதி 121 கயன் செய்த வேள்விகள் எப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ மன்னா யுதிஷ்டிரா, நிருகன் அதாவது மன்னன் கயன் இங்கே வேள்வி செய்த போது அவன் சோமச்சாறை கொடுத்து எதிரிகளின் நகரங்களை அழிக்கும் இந்திரனை திருப்தி செய்தான். இதனால் இந்திரன் புத்துணர்ச்சி பெற்று மிகவும் திருப்தி கொண்டான். இங்கே தேவர்களோடு சேர்ந்த இந்திரனும் அனைத்து உயிரினங்களின் பாதுகாவலர்களும் புரோகிதர்களுக்கு பெரும் அளவில் பரிசுகள் கொடுத்து அந்த வேள்வியை கொண்டாடினர். இங்கே உலகத்தின் தலைவனான மன்னன் அமிர்தராயசன் அதாவது கயன் 7 குதிரை வேள்விகளை செய்தபோது சோமச்சாரால் இடியை அதாவது வஜரத்தை தாங்கும் இந்திரனை திருப்தி செய்தான். மற்ற வேள்விகளில் மரத்தாலும் மண்ணாலும் செய்யப்பட்ட இன்றியமையாத பொருட்கள் அனைத்தும் அவனால் செய்யப்பட்ட 7 வேள்விகளிலும் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தன. 7 குச்சி கட்டுகள், வேள்வி வளையங்கள், இடங்கள், அகப்பைகள், பாத்திரங்கள், கரண்டிகள் ஆகியன அவனால் தயாரிக்கப்பட்டன. ஒவ்வொரு வேள்வி குச்சியின் மேலும் 7 வளையங்கள் பொருத்தப்பட்டிருந்தன. ஓ யுதிஷ்டிரா, இந்திரனுடன் கூடிய தேவர்கள் சேர்ந்து அவனது புனித சடங்குக்கு தேவையான வேள்வி குச்சிகளை பளபளக்கும் தங்கத்தில் செய்தார்கள். பூமியின் பாதுகாவலனான கயன் நடத்திய அந்த சிறப்பு வாய்ந்த வேள்விகளிலெல்லாம் சோமச்சாற்றை குடித்து இந்திரன் திருப்தியடைந்தான். அந்த வேள்விகளை நடத்திய புரோகிதர்களும் அவர்களுக்கு கிடைத்த பணிக்கொடையில் திருப்தி கொண்டார்கள். சொல்லொணா செல்வத்தை பெற்ற அந்த புரோகிதர்கள் அவற்றை எண்ணி பார்த்தனர். பூமியின் மண் துகள்கள் போல, வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்களைப் போல, மழையில் விழும் துளிகள் போல அவை எவராலும் எண்ண முடியாதவையாக இருந்தன.
கயன் கொடுத்த செல்வங்கள் எண்ணிக்கையில் அடக்க முடியாதவையாக இருந்தன. ஓ பெரும் மன்னா யுதிஷ்டிரா, அந்த 7 வேள்விகளில் அவற்றை நடத்திய புரோகிதர்களுக்கு கொடுக்கப்பட்டவற்றில் மேற் சொன்னவையை கூட எண்ணிவிடலாம். ஆனால் அவனால் அளிக்கப்பட்ட பணிக்கொடைகளின் நிறைவை யாராலும் எண்ணிக்கையில் அடக்க முடியாது. தேவதச்சனால், அதாவது விஸ்வகர்மாவால் கல்வி தேவதையின், அதாவது சரஸ்வதியின் உருவம் தங்கத்தில் பொறிக்கப்பட்டு அனைத்து திக்குகளில் இருந்தும் வந்திருந்த புரோகித சாதி உறுப்பினர்களுக்கு, அதாவது அந்தணர்களுக்கு பரிசாக கொடுக்கப்பட்டன. ஓ மனிதர்களின் பாதுகாவலனே யுதிஷ்டிரா, அந்த உயரான்ம கயன் தனது வேள்விச் சடங்குகளை செய்தபோது பல இடங்களில் வேள்வி தூண்கள் நாட்டப்பட்டதால் பூமியின் பரப்பில் சிறிது இடமே எஞ்சியிருந்தது. ஓ பாரத குலத்தின் வழித்தோன்றலே யுதிஷ்டிரா, அந்த புனித செயலால் அவன், அந்த கயன், இந்திரலோகத்தை அடைந்தான். இந்த பயோஷ்னி ஆறில் நீராடும் எவரும் கயன் அடைந்த உலகங்களை அடைகிறார்கள். ஆகையால் ஓ மன்னர்களின் தலைவா யுதிஷ்டிரா, ஓ தடுமாற்றம் இல்லாத இளவரசே, நீயும் உனது தம்பிகளும் இந்த நதியில் நீராட வேண்டும். ஓ பூமியின் பாதுகாவலா யுதிஷ்டிரா, அப்போதுதான் நீ இந்த அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபடுவாய் என்றார் லோமசர். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், ஓ மனிதர்களில் மிகவும் புகழத்தக்கவனே ஜனமேஜயனே, யுதிஷ்டிரன் தனது தம்பிகளுடன் அந்த பயோஷ்னி ஆறில் நீராடினான். பிறகு ஓ பாவமற்ற இளவரசே ஜனமேஜயா, அந்த வலிமை மிக்க ஏகாதிபதி அந்த யுதிஷ்டிரன் தனது தம்பிகளுடன் சேர்ந்து நீலரத்தின மலைக்கும் பெரும் ஆறான நர்மதைக்கும் பயணப்பட்டான். அருளப்பட்ட தவசியான லோமசர் அவனிடம் மகிழ்ச்சிகரமான பல புண்ணிய இடங்களையும் தேவர்களின் புனித கோவில்களையும் சொன்னார். பிறகு அவன் தனது தம்பிகளுடன் அந்த இடங்களுக்கு தனது விருப்பப்படியும் வசதிக்கு தக்கவாறும் பயணப்பட்டான். பல இடங்களில் அந்தணர்கள் அவனிடம், அந்த யுதிஷ்டிரனிடமிருந்து ஆயிரக்கணக்கான பரிசுகளை பெற்றனர். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, நீலரத்தின மலையை அடைந்து நர்மதையாற்றில் மூழ்குபவன் தேவர்களும் மன்னர்களும் வசிக்கும் உலகங்களை அடைவான். ஓ மனிதர்களில் மிகவும் புகழத்தக்கவனே யுதிஷ்டிரனே, இந்த காலம் திரேதாயுகத்துக்கும் கலியுகத்துக்கும் இடைப்பட்ட காலமாகும். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, இதுவே ஒரு மனிதன் தனது பாவங்களை தொலைக்கும் காலமாகும். ஓ மரியாதைக்குரிய ஐயா யுதிஷ்டிரா, இந்த இடத்தில்தான் சர்யாதி வேள்விச் சடங்குகளை செய்தபோது இரு தேவ மருத்துவர்களுடன், அதாவது அசுவின் தேவர்களுடன் காணும் உருவத்தில் இந்திரன் வந்து சோமச்சாற்றை பருகினான். கடும் தவமிருந்த பிருகுவின் மகன், அதாவது சியவனர், இந்திரன் மீது கோபம் கொண்டு அவனை அசைவர நிற்கச் செய்து இந்த இடத்தில்தான் சுகன்யா என்ற இளவரசியை மனைவியாக அடைந்தார். யுதிஷ்டிரன் லோமசரிடம் சொன்னான், பகாசுரனை தண்டித்தவனான 6 குணங்களை கொண்டவன், அதாவது இந்திரன், சியவனரால் எப்படி அசைவற்று நிற்க வைக்கப்பட்டான்? எக்காரணத்திற்காக அந்த பெரும் பலம் வாய்ந்த தவசியானவர், அந்த சியவனர், இந்திரன் மீது கோபம் கொண்டார்? ஓ அந்தணரே, லோமசரே, அவர்தான் தேவ மருத்துவர்களை சோமச்சாற்றை குடிக்கும் தகுதிக்கு உயர்த்தியவரா? இவை அனைத்தையும் சரியாக அது நடந்தபடியே மதிப்பிற்குரிய நீர் மறுபடியும் எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டான் யுதிஷ்டிரன் லோமசரிடம். இத்துடன் Vana Parva பகுதி 121 கயன் செய்த வேள்விகள் இப்பதிவு நிறைவுற்றது.